அருந்ததி ஸ்ரீரங்கநாதன் அவர்களை நான் முதன் முதலில் சந்தித்தது ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர். இசை கச்சேரி நடத்துவதற்கு அவரது சகோதரி அம்பிகா தாமோதரன் அவர்களுடன் வந்திருந்தார். அவரது இசை கச்சேரிக்கு நான் தான் அறிவித்தல் செய்தேன். அன்று ஏற்பட்ட நட்பு தொடர்ந்தது. அதன் பின்னர் அவர் இசைப்பகுதி தயாரிப்பாளராக தெரிவு செய்யப்பட்டார். அப்போதும் அவரது நிகழ்ச்சிகள் என்னை பங்கு பெற்றச் செய்தார். இசை சித்திரம் போன்ற நிகழ்ச்சிகளில் என்னை பங்கு பெற்றச் செய்தார். அதன் பிறகு அவர் இசைப்பகுதி கட்டுப்பாட்டாளராக பதவியேற்றார். அப்போதும் அநேகமான நிகழ்ச்சிகள் எனக்கு சந்தர்ப்பம் அளித்தார். படிப்படியாக முன்னேறி அவரது திறமையினால் தமிழ்ச்சேவை பணிப்பாளரானார். பணிப்பாளரான பின்பும் கூட அந்த பழைய குணம், அன்போடு பழகுதல், அதனை அவர் கைவிடவில்லை. அதிகாரத்தில் இருந்தாலும் அதிகார தொனியில் எவரிடமும் அவர் பேசியதில்லை. அவரது இசை போலவே அவரது குரலும் இனிமையானதுதான். வானொலியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்னரும் இவரது கலைப்பணி தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. இவருக்கு கலாச்சார அமைச்சு கலாசூரி விருது வழங்கி கௌரவித்தது. அதன் பின்னர் தேசத்தின் கண், தேச நேத்ரு என்ற விருதை கலாச்சார அமைச்சு இவருக்கு வழங்கி கௌரவித்தது. தேச நேத்ரு அதி உயர்ந்த விருதான அந்த விருதை பெற்ற முதல் தமிழ் பெண்மணி இவர்தான். இவர் வீட்டில் இருந்தபடியே மாணவிகளுக்கு பயிற்சி அளித்து மேடை நிகழ்ச்சிகள் நிறைய செய்து வந்தார். பின்னாளில் சுகயீனமிற்ற போதும் அந்த சக்கர நாற்காலியில் இருந்து கொண்டே சாதனைகள் படைத்தார். மேடை நிகழ்ச்சிகள் பல மேடையேற்றினார். இவரது மாணவிகள் ஏராளம். மற்றுமொரு சாதனை இவர் படைத்தது என்னவென்றால், ஐம்பது வீணைகள் ஒரே மேடையில் இசைக்கச் செய்து ஒரு நிகழ்ச்சி தயாரித்தார். அது ஒரு பெரும் சாதனை.
அதேபோல் இலங்கையில் மாத்திரமல்ல, இவர் இந்தியாவிலும் கல்கத்தா நகரில் இவரது மாணவிகளை பயிற்றுவித்து மேடை நிகழ்ச்சி தயாரித்து இவருக்கு போக முடியாமல் இருந்தபடியால் மாணவிகளை மாத்திரம் அனுப்பி அங்கு கல்கத்தாவில் ஒரு நிகழ்ச்சி செய்தார். அது பெரும் பாராட்டை பெற்றது. சுகயீனமுற்றதாக அவர் கருதவே இல்லை. அந்த சக்கர நாற்காலியில் அவர் படைத்த சாதனைகள் ஏராளம். அவர் கடைசி காலத்தில் பிள்ளைகளோடு போய் வாழ வேண்டும் என்று நினைத்து அவர் அவர்களிடம் ஆஸ்திரேலியா சென்றார். அவர் இங்கிருந்தால் இன்னும் அவர் சாதனைகள் செய்து கொண்டிருப்பார். இறைவன் அவரது விதியை மாற்றிவிட்டான். அங்கு சென்று நர்சிங் ஹோம் விடுதியில் தங்கியிருந்து வாழ்ந்து வந்தார். இவரது சாதனைகள் அளப்பெரியது. இன்று இருபத்தி நான்காம் தேதி, பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி அவரது பிறந்த நாள். ஒரு வாரத்துக்கு முதல்தான் நான் அவருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். அப்போது நானும் ஞாபகப்படுத்தினேன், வரும் இருபத்தி நாலு உங்கள் பிறந்த நாள் அல்லவான். அவர் என்னை பாராட்டினார். நன்றாக ஞாபகம் வைத்திருக்கிறாயே, முதல் வாழ்த்து உன்னிடமிருந்துதான் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவருக்கு வாழ்த்து தெரிவிக்க காத்திருந்த வேளையில் அவரது மரணச் செய்தி மனதை கஷ்டப்படுத்தியது. அவருக்கு இரங்கல் செய்தி கூற வேண்டிய நிலைமை இறைவன் செய்துவிட்டான். என்றாலும் அவரது ஆத்மா இறைவனின் நிழலில் இளைப்பாறட்டும். அவரது சாதனைகள் என்றுமே மறக்க முடியாதது.